அனைவருக்கும் திருத்தியமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில இருபது அதிகாரங்கள் ஒவ்வொரு அதிகாரமாக பாத்துட்டு இருக்கோம் இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கு இது மூன்று பால்களை கொண்டது ஒன்னு அறத்து பால் இன்னொன்னு பொருட்பால் இன்னொன்னு இன்பத்து பால் இது மொத்தம் எத்தனை அதிகாரங்களை கொண்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இந்த நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள்லையும் ஒரு அதிகாரத்துக்கு பத்து குரல் அப்படின்ற விதம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல் பாக்களை கொண்டது இந்த நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் என்ன செய்யறோம் அப்படின்னா மூன்று பாலாக பிரிக்கிறோம் அறத்து பாலில் முப்பத்தி எட்டு பொருட்பாலில் எழுபது க இன்பத்து பாலில் இருபத்தஞ்சு அதிகாரம்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டினிங்கன்னா உங்களுக்கு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த அன்புடைமை அப்படின்ற திருக்குறள் எந்த அதிகாரத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதாவது அறத்து பாலினுடைய எட்டாவது அதிகாரம் தான் என்னது அப்படின்னா இந்த அன்புடைமை இந்த அறத்து பால் அப்படின்றத ஒரு நாலு டைப்பாக பிரிக்கலாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல திருக்குறளை மூணா பிரிக்கிறோம் என்னென்ன பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பால்னு சொல்கிறோம் அதாவது முதல்ல அறத்துப்பால் இன்னொன்று பொருட்பால் இன்னொன்று இன்பத்து பால் அடுத்ததான் இதை ஒரு நாளாக பிரிக்கிறோம் பாயிரவியல் இல்லறவியல் துறவரவியல் ஊழியல் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம் அப்படின்னா நாளாக பிரிக்கிறோம் சரிங்களா இந்த பாயிர அது மொத்தம் அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரம் இந்த பாயிரவியலில் நாலு அதிகாரமும் அதுக்கு தான் இல்லறவியல் துறவரவியல் ஊழியல் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம் சரிங்களா நாலு பாயிரவியல்ல மொத்த எத்தனை அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்கு அதிகாரங்களை கொண்டதா என்னது அப்படின்னா பாயிரவியல் இந்த பாயிரம் அப்படின்னா பாயிரம் இல்லையல் அந்த பணுவல் வீண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த நூலினுடைய ஒரு முன்னுரை மாதிரியாக இருக்கக்கூடியது தான் என்னது அப்படின்னா இந்த பாயிரவியல் சார் அறத்துப்பாலினுடைய பாயிரவியல் பாயிரவியல் இல்லறவியல் துறவரவியல் ஊழியல் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பாயிரவியலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்கு அதிகாரங்கள் இருக்கும் என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னா அதாவது கடவுள் வாழ்த்து வான் சிறப்பு நீத்தார் பெருமை அரண் வலியுறுத்தல் இருக்கும் அடுத்ததாக வந்து எங்கேருந்து இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா வாழ்க்கையில் ஆரம்பிக்குது அடுத்த அதிகாரம் எங்கே அதாவது அறத்துப்பாளியினுடைய அடுத்த இயல் என்னது இல்லறவியல் இளறவியலை வந்து எதில் ஆரம்பித்து எதில் முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக இல்லறவியலினுடைய ஒரு ஒழுக்கங்களை கூறக்கூடிய இல்லாமல் இல்வாழ்க்கையில் என்ன செய்யுது அப்படின்னா ஆரம்பிக்குது இல்வாழ்க்கையில் ஆரம்பிக்கக்கூடியதானது அப்படின்னா இல்லறவியல் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த அன்புடைமை அப்படிங்கிறது திருக்குறளினுடைய எட்டாவது அதிகாரம் இது எந்த பாலில் இருக்குது அப்படின்னா அறத்து பாலில் இருக்குது அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரங்களை கொண்டது சரிங்களா பாயிரவியல் நாலு இல்லறவியல் இருபது துறவரவியல் பதிமூணு ஊழியல் ஒன்று அப்படின்னு சொல்லி மொத்தம் எத்தனை அதிகாரங்களை கொண்டது அப்படின்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்களை கொண்டது நாலு இருபது பதிமூணு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரங்களை கொண்டது இது பாயிரவியல் அறத்து பல்ல மொத்தம் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் பாயிரவியல் நாலு இல்லறவியல்ல இருபது துறவரவியலில் பதிமூணு ஊழியல்ல ஒன்று சரிங்களா அப்போ இது இல்வாழ்க்கை நடத்துவதற்கு என்னென்ன குணன்கள் தேவை அப்படின்றத அடிப்படையில் இது என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா இதை கொண்டு வந்து அறத்து பல்ல வச்சிருக்கிறாரு இது இல்லறவியல்ல இருக்குது சரி முதல் குரல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அன்பை அடைத்து வைக்கக்கூடிய தாள் தாள் அப்படின்னா பூட்டு அப்படின்னு அர்த்தம் தாழ்பால் அப்படின்னு அர்த்தம் டாப்பா போடுங்க அப்படின்றது மறுவிடுச்சு தாழ்பால் அப்படின்றது பூட்டு அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அன்பை அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பால் அப்படின்றது உலகத்துல இல்லை எனத்தை தான் போட்டு பூட்டி வச்சாலும் அன்பு வந்து வெளிப்படும் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் இந்த இடத்துல ஆர்வலர்னு யாரை சொல்கிறாங்கன்னா அன்புடையவர்களை சொல்றாங்க அப்ப அன்புடையவர்களுக்கு இன்னொரு பேர் என்ன ஆர்வலர் ஆர்வலர் புன்கடீர் அவங்களோட கண்ணீரே அவங்கக்கிட்ட இப்போ ஒருத்தர் திடீர்னு பேசாமல் தான் இருந்தாலும் திடீர்னு ஒரு பஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவங்கள பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய அந்த கண்ணீரே அவங்க மேலே நம்ம வச்சிருக்கக்கூடிய அன்பை என்ன செஞ்சிடும் அப்படின்னா சொல்லிடும் அதான் சொல்கிறார் அன்பை அடைத்து வைக்கக்கூடிய தாப்பால் வந்து உலகத்திலே கிடையாது அவர் மேலே கோவமாக இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சிக்கிட்டாலுமே அவரை பார்த்ததுமே நம்மளையே அறியாமல் கண் கலங்குறது மாதிரி அவர் நம்ம அவர் மேலே வச்சுருக்கக்கூடிய அன்பை நம்ம இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் புன்கணீர் அப்போ கண்ணீர் என்பதன் இடைக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் நான் வந்து சொல்கிறது எதுக்காக அப்படின்னா இதுலேருந்து கூட இலக்கண குறிப்பு கேட்கலாம் ஏன் அந்த இடத்துல கண்ணீர்னு சொல்கிறாங்க புண் கண்ணீர் அப்படின்னா புண்மை துன்பத்தை தரக்கூடிய கண்ணீர் ஒருத்தருடைய துன்பத்தை பார்த்த உடனே இவரை பார்த்துட்டோம் அப்போ ஒருத்தர் துன்பப்படக்கூடியதை பார்த்த உடனே நம்ம இருந்து கண்ணீர் வருது அப்படின்னா மனித நேயம் நமக்குள்ள இருக்குன்னு அர்த்தம் அப்போ புண் அப்படின்னா புண்மை துன்பம் அப்படின்னு அர்த்தம் துன்பத்தை கண்டவுடன் வரக்கூடிய கண்ணீர் அப்படின்னு தானே வரணும் ஏன் அந்த இடத்துல கண்ணீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இது ஒரு குறிப்பு கணீர் கண்ணீர் என்பதன் இடை குறை அப்படின்னு கேட்பாங்க சரிங்களா பூசல் தரும் அப்படின்னு என்ன அர்த்தம் சண்டை போடணும் கிடையாது அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அன்பை அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பால்ன்றது உலகத்தில் கிடையாது ஆர்வலர் அன்புடையவர்களினுடைய கண்ணீரே துன்பத்தை கண்டவுடன் அன்புடையவர்கள் கண்ணில் இருந்து வரக்கூடிய கண்ணீரே பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் அறியாமலே என்ன செஞ்சிடும் வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு அர்த்தம் சரிங்களா அதுதான் முதல் குரல் அன்பை அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பால் உலகத்தில் இல்லை அன்புடையவர்களுடைய சிறு கண்ணீரே அவருடைய அன்பை வந்து பலரும் அறிகிற மாதிரி வெளிப்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அன்பில்லாதவர்கள் எல்லாமே தனக்கு மட்டுமே உரியது தமக்கு மட்டுமே உரியது தமக்குரியர் பிரிச்செழுதுனீங்கன்னு அப்படி கிடைக்கும் தமக்கு கூட்டல் உரியர் இதெல்லாம் நாங்கள் வந்து டெஸ்ட் சீரீஸில் கொஷின் கேட்போம் அன்பிலார் அன்பு கூட்டல் இலார் இதுவும் ஒரு இடைக்குறை எப்படி வரும் அன்பு இல்லார் அப்படின்னு வரணும் இல்லார் என்பதன் இடைக்குறை அதில் ஒரு ஒரு இல்லை வந்து கம்மியாக இருக்குது அடுத்தது அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்பு இல்லாதவங்க யார் மேலே அன்பு இல்லை அப்படின்னா எல்லா பொருளையும் தானே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க எனக்கு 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 அப்படின்னு நினைப்பாங்க ஆனால் அன்பு உடையவர்களோ தன்னோட எலும்பு அப்படின்ற இடத்துல எலும்பு சொல்கிறது மாதிரி இருந்தாலும் அது எலும்பை மட்டும் குறிக்கல தன்னோட உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே என்னை செய்து அப்படின்னா குறிக்குது சரிங்களா என்பும் உரியர் பிறருக்கு இந்த இடத்துல எண்பு அப்படின்றது உடல் பொருள் ஆவி எல்லாமே மற்றவங்களுக்குரியதுன்னு நினைக்கிறவங்க தான் யாரு அன்புடையவர்கள் பிறர் அன்பு கொண்டோ அன்பில்லாதவங்க எல்லாமே எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைப்பாங்க இந்த இடத்துல எண்பு அப்படின்றது எலும்பு அப்படின்றது பொருள் இங்கே உடல் பொருள் ஆவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் என்ன செய்யுது அப்படின்னா சேர்த்து குறிக்குது அன்பில்லாதவர்கள் எல்லா பொருளையும் தமக்கே உரிமையாக்கி கொண்டு வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க அன்புடையவர்களோ தன்னுடைய உடலையும் பிறருக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா உயிர் பொருள் ஆவி எல்லாத்தையுமே பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வாங்க மூணாவது அன்போடு இய்ந்த வழக்கென்பு ஆர்விற்கு என்போடு இய்ந்த தொடர்பு அப்படின்றாங்க அன்போடு இய்ந்த வழக்கென்ப அருமையான உயிருக்கு உடலுடன் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு உறவு உயிருக்கு உயிருக்கு உ உறவு எண்போடு ஏந்த தொடர்பு அதாவது ஒரு ஆறு உயிருக்கு உடல் உயிர் இருக்கக்கூடிய ஒரு உடலுக்கு எப்படி எலும்போடு இணைந்த தொடர்பு இருக்கிற மாதிரி வாழ்க்கை நெறி அப்படின்றது இருக்கணும்னா அதில் என்ன இருக்கணும் அன்பு அப்படின்றது இருக்கணும் சரிங்களா ஒரு வாழ்க்கை வாழணும் ஒரு இல் வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அந்த வாழ்க்கை நெறியில் கண்டிப்பாக என்ன இருக்கணும் அன்பு அப்படின்ற நெறியோடு கலந்துருக்கணும் அது எப்படி இருக்குமா பார்க்குறதுக்கு உடம்போடு உயிர் இணைந்து இருக்கிறது மாதிரி இருக்குமா அப்போ போலன்ற ஓமோ உருபு இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கு மறைஞ்சு வந்திருக்கு அப்ப இது எடுத்துக்காட்டு ஓமயனி அதாவது எப்படி வந்து ஒரு உயிரானது உடலுடன் இணைந்திருக்கிறதோ அது போல ஒரு உயிருக்கும் எண்பு அப்படின்றத அந்த இடத்துல எலும்பை மட்டும் சொல்ல உடல் போயிரலா அப்படின்றதையும் குறிச்சு அங்கன்னு படிச்சோம் இல்லைங்களா அப்ப எப்படி ஒரு உயிரானது உடலோடு இணைந்திருக்கிறதோ அது போல வழக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்கிறது வாழ்க்கையை குறிக்கிறது ஒருவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அன்போடு இணைந்திருக்கிறதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அருமையான உயிருக்கு உடலுடன் பொருந்தி இருக்கின்ற உறவு அன்புடன் பொருந்தி வாழும் வாழ்க்கையினுடைய பயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சரிங்களா அடுத்த அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பெனும் நாடாச்சிறப்பு இந்த இடத்துல நண்புன்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா நட்பை சொல்கிறாங்க நண்பு அப்படின்னு நட்பை சொல்கிறாங்க அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அன்பு வந்து என்ன செய்யும் விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளக்கூடிய சிறப்பை தரும் நண்பு என்னும் நாடா சிறப்பு சரிங்களா நண்பு என்னும் நாடா சிறப்பு அன்பு மற்றவரிடம் விருப்பமுடையவராக வாழக்கூடிய தன்மை என்ன செய்யும் தரும் அன்பு ஈனும் தரும் எத தரும் ஆர்வமுடமை பிறருடன் நெருங்கி நட்பு பாராட்டக்கூடிய விஷயத்தை நமக்கு கற்றுத்தரும் அது எப்படி தரும் நண்பு என்னும் நாடா சிறப்பு அப்போ பிறர்கிட்ட நம்ம நல்லா நடந்துக்கும் போது அவங்களுடைய நட்பு அப்படின்றது நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும் அது நம்ம தேடி போகணும்னு தேவையில்லை நம்மளுடைய நடத்தைகளை பார்த்து நம்மகிட்ட அவங்க என்ன செய்வாங்க வந்து அடுத்தது அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இடத்துல எதை சொல்லுவோம் வாழ்க்கை நெறின்னு சொல்லுவோம் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப அன்போடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நிறையை கடைபிடிக்கிறவங்க உலகத்தில் இன்புற்றார் எய்தும் சிறப்பு அவங்க தான் அந்த உலகத்துல மகிழ்ச்சியுடையவர்கள் ஆவர் இன்புற்றார் எய்தும் சிறப்பு அதாவது அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிச்சு யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ வழக்குங்கிறது வாழ்க்கையை வாழ்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை தான் வையகத்திலேயே இன்புற்றார் அடையக்கூடிய சிறப்பு ஆனதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க உலகத்தில் இன்பமாக வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அனைவரிடத்தும் அன்புடையவராக பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அடுத்து அறத்திற்கே அன்பு சார்பு என்பதறியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்பு சார்பு சரிங்களா என்பறியார் அறத்திற்கே அதாவது எப்படின்னா அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் அறத்தை மட்டுமே சேர்ந்தது அது தெரியாதவங்க என்று கூறுவோர் அறிய மாட்டாங்க எப்படி அப்படின்னா வீரத்துக்கும் அன்பு தான் துணை இப்போ நமக்கு நெருங்கினவங்கள ஒருத்தர் வந்து அடிச்சிட்டாங்க அப்போ ஏன் கோவம் வருது அவங்க மேலே நம்ம வச்சுருக்கக்கூடிய அன்பின் காரணமாக தான் கோபம் வருது அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா அறத்திற்கு அன்பு சார்பு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு தெரியாது என்ன தெரியாது மரத்திற்கும் அதே துணை வீரத்திற்கும் எதுதான் அடிப்படை அன்பு தான் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அறத்திற்கு மட்டுமே அன்பு துணை என்று கூறுபவர்களுக்கு தெரியாது ஆராய்ஞ்சு பார்த்தா வீரத்துக்கும் அதுவே என்ன செய்யும் துணையாகத்தான் இருக்கும் ஒரு போர் வீரர்களை போர் செய்கிறது தன் மனன் மீது கொண்ட அன்பினால்தான் அப்போ மரம்னா வீரம் கருணை வீரம் இது ரெண்டுக்குமே அடிப்படையது அன்பு தான் அப்படின்னு சொல்றாங்க அடுத்ததான் எம்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் எலும்பு இல்லாத ஒரு உயிர்கள் உடல்ல வெயிலில் போய் வருந்தி அழியுது எண்பில்லதனை அப்படின்னா எண்பு இல்லாதனை அதான் அர்த்தம் என்பு எண்பு இல்லாதனை சரிங்களா எண்பு இல்லாதனை வெயில் போல காயுமே வெயிலில் போனவொடனே என்ன செஞ்சிடும் காயும் அது அப்படி எலும்பு இருந்தாலும் அதை சமாளிக்கலாம் எலும்பு இல்லாமல் வெயிலில் வருந்தி அழிகிறது மாதிரி அன்பு இல்லாத உயிர்கள் அப்படின்றதும் அறம் அப்படின்றது வருத்தி அழிக்கும் அறம் அப்படின்றது வருத்தி அளிக்கும் இந்த இடத்துல போகல அப்படின்ற ஓம உருவ வெளிப்படையாக வந்திருக்கு அப்போ இது ஓமையனி எப்படி எலும்பில்லாத உயிர்கள் வெயிலில் போகுச்சு அப்படின்னா அந்த வெயிலே அதை துன்புறுத்தி கொன்றுமோ அன்பில்லாத உயிர்களை அறமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா அழிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சரிங்களா எண்பில்லது அப்படின்னா எலும்பு இல்லாதது அப்படின்னு அர்த்தம் சரிங்களா அடுத்தது அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பாருக்கான் வற்றல் மலம் தளித்தற்று காஞ்சு போன மரம் துளிர் விடுறது அப்படின்றது நடக்காத ஒரு விஷயம் இது இல்பொருள் ஓமையனின்னு வச்சுக்கலாம் இப்போ என்ன சொல்கிறாங்க அன்பு அகத்தில் இல்லா உயிர் வாழ்க்கை அன்பகத்து அப்படின்றத பிரித்தழுத சொல்லி கேட்போம் அன்பு கூட்டல் அகத்து இப்படியும் கொஷின் எடுப்போம் பிரித்தழுதுகளை உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ன்ற விதிப்படி இங்க இருக்கக்கூடிய மெய்யிலிருந்து போயிருது அடுத்து இப்பு கூட்டலா பா அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று பாலைநிலத்தில் இருக்கக்கூடிய வாடிப்போன மரம் என்ன செய்யாது தளிர்க்காது ஏன்னா அது இருக்கிறதே பாலைவனத்தில் அது மாதிரி நெஞ்சில ஈரம் இல்லாதவங்க நெஞ்சில் அன்பு இல்லாதவங்களுடைய வாழ்க்கை தளிர்க்காது அன்பு அகத்து இல்லா அன்பு கூட்டல் அகத்து குட்டல் இல்லா அன்பு உள்ளத்தில் இல்லாத வன்பார் கண் வன் கூட்டல் பா வண்பால் கூட்டல் கண் பாலை நிறத்தில் தளிர்த்தற்று தளிர்த்தது குட்டல் அற்று புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவருக்கு புறத்துருப்பெல்லாம் எல்லாம் எவன் செய்யும் யாக்கைனான்னு அர்த்தம் உடல் உறுப்புகள் சரிங்களா உடல் அதாவது நெஞ்சில் அன்பு இல்லாதவர்களுக்கு கை கால் முதலிய உறுப்புகளால் என்ன வேணதான் சொல்கிறாங்க புறத்துருப்புகளால் எவன் செய்யும் யாக்கை அதனால் என்ன யூஸு உடலுக்கு அகத்துருப்பு அன்பில் அவருக்கு உள்ளத்துலேயே அன்பில்லை அவங்களுக்கு புறத்தில் என்னென்ன உறுப்புகள் இருந்து என்ன பண்ண உடல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க புறத்துருப்புன்னு எதை சொல்கிறாரு அப்படின்னா உடல் உறுப்புகளை சொல்கிறாரு அகத்துருப்புங்கிறது மனதில் இருக்கக்கூடிய அன்பை சொல்றாரு மனதின் உறுப்பான அன்பை சொல்றாரு அன்பின் அது உயர்நிலை இது ஒரு கொஷின் இருக்கு உயர்நிலையா உயிர்நிலை அன்பின் வழியது உயிர்நிலை உயிர்நிலை அக்திலா இருக்கு அஃது கூட்டல் இல்லாருக்கு அப்படின்னு நாங்க கொஷின் கேட்போம் அஃது கூட்டல் இல்லார்க்கு அன்பின் வழியது உயர்நிலை அக்திலாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் அன்பு இருக்கக்கூடிய உடலுக்கு தான் என்னது உயிர் உள்ள உடம்பு அப்படி அன்பு இல்லாத உயிர் அஃதி இல்லாதவர்களுக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அவங்களுடைய உடல் எப்படி தான் எண்பும் தோல் போர்த்த உடம்பு அது மேலே எலும்பு மூடி இருக்கவள தான் அதில் உயிர் இருக்காதுன்னு சொல்கிறாங்க அப்போ ஒரு உடலில் ஒரு உயிர் இருக்குங்கிறத நம்ம எப்படி கருதுவோம் அப்படின்னா அவங்க உடல்ல அவங்க மனசுல அன்பு போது தான் அது உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படி அன்பு இல்லைன்னா அது எலும்பு தோலும் இருக்கக்கூடிய ஒரு கோணம் வெறும் உடம்புதே அவ்வளோதான் அதுக்கு உயிரெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதுதான் அன்புடமையில் இருக்கக்கூடிய பத்து குரல்கள் ஸோ இந்த பிரித்தெழுதுக்காக நாங்கள் சொன்ன அணியெல்லாம் தயவுசெய்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் இங்கே எங்கெங்கெல்லாம் ஒற்று மிகுந்திருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் என்ன செய்யுங்க அப்படின்னா பாருங்கள் எங்கெங்கெல்லாம் ஒற்று மிகுந்திருக்கு எங்கெங்கெல்லாம் ஒற்று போடணும் ஏன் மிகுந்திருக்கு அப்படின்றதெல்லாம் பாருங்கள் நண்பு என்னும் நாடா சிறப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க நாடாத சிறப்பு அப்படின்னு தான் வரணும் ஆனால் அந்த இடத்துல என்ன கிடையாது ஈறு கெட்டிருக்கு அப்போ ஈறு கெட்டு நாடும்னா நேர்மறை நாடாதனா எதிர்மறை அப்போ அதுக்கு பக்கத்தில் சிறப்பு அப்படின்ற ஒரு பெயர் சொல் வந்து முடிச்சிருக்கிறதுனால நாடா சிறப்பு ஈறு எதிர்மறை பெயரச்சம் அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் இந்த மாதிரியெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா திருக்குறளுக்குள்ளேருந்துமே படிச்சு வச்சுக்கோங்க எங்களோட சிறு சட்டம் பண்ணுறவங்களுக்கு தெரியும் ஏன்னா ஆகின்ற சொல்லுறுப்புகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு படிச்சிருப்போம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று தளிர்த்து கூட்டல் அற்று கூட்டல் அற்று அடுத்ததா இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட படித்து வச்சுக்கோங்க அன்பில் அவருக்கு அன்பில் கூட்டல் அவருக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பையில் இல்ல ஆவும் சேர்ந்து லாவாக மாறி ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் நல்லா படிங்க நன்றி அடுத்த அதிகாரங்களை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்